ஹாய் ஹலோ வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பிக்கையோடு நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்றைக்கி கும்முன்னு ஜம்முன்னு ஒரு ரைஸுக்கு சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷான நம்ம கிரேவி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா sorakkai gravy. இது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நான் வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம மசாலா அரைச்சி தாங்க பண்ண போகிறோம். ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம மசாலாஸ் என்னென்னலாம் செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நம்ம வேர்க்கடலை பீனட்டை யூஸ் பண்ணி தாங்க பண்ண போகிறோம். உங்ககிட்ட எந்த பீனட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒயிட் கலர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ரெட் கலரும் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு பீ க வேர்க்கடலை எடுத்து நான் இன்றைக்கி எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்துறாதீங்க, உங்களுக்கு டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இன்னும் மசாலா பொருள் அரைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சொரக்காயை தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு அண்டு ஒரு பச்சை மிளகாய் நம்ம கீறிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போது மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த க கிரேவிக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் சூப்பர் அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னா சுரக்காயில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கும் இல்லையா, உங்களுக்கு இனிப்பாக சாப்பிட்டா பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போது நான் ஒரு முந்நூறு கிராம் சுரக்காயை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்ல சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சுரக்காய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழியெல்லாம். சுரக்காய் நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு உப்பு சத்து நம்ம பிளட்லேயும் சரி நம்ம பாடியிலையும் அதிகமாக ஆகாது. கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கிறதுனால தான் சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லி பழமொழி. அதை வந்து நம்ம தப்பாக ஒரு சில இதெல்லாம் புரிஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கு ஆனால் இந்த சுரக்காய் சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க. இப்போ இந்த சுரக்காய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா எண்ணெய் தாராளமாக விட்டு நல்லா இளம் சுரக்காயை வச்சு நீங்கள் வதக்குனிங்கன்னா தண்ணி விட ஆரம்பிக்குங்க. தண்ணி நல்லா விடுற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். நல்லா வதக்காமல் நீங்கள் ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போது முந்நூறு கிராம் சுரக்காய்க்கு நான் இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னா ஒரு ஏழ்நூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றலாம். ஏன்னா கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுரக்காய் வெந்து வரக்குள்ளே கொஞ்சம் தண்ணி இழுக்கும். அதனால் உங்களுக்கு இது எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்ல கிரேவியாக தான் பண்ண போகிறேன். அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ சுரக்காய் வெந்துட்டுருக்கட்டும். மீதி மசாலாவையும் நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் மல்லி, கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதே மாதிரி கால் டீஸ்பூன் வந்துட்டு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மிளகும் கொத்தமல்லியும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் இருந்தால் போதும். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெட் சில்லி வந்துட்டு நான் ஒரு ஏழு ரெட் சில்லி எடுத்திருக்கேங்க. இந்த சுரக்காய்க்கு ஏழு ரெ இந்த க மிளகாய் வந்து நல்ல காரமாக இருக்கும், அதனால் ஏழு எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எப்படி, உங்களுக்கு உங்கள் மிளகாய் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் ஒரு மிளகாய் காரம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை இது எல்லாமே போட்டு நம்ம வதக்கி நல்லா பொடி பண்ணி நம்ம போட போகிறோம் இல்லையா, அப்படி பொடி பண்ணி போடக்குள்ளே உங்களுக்கு காரம் நார்மல் காரம் போட்டிங்கன்னா கம்மியாகிடும். ஏன்னா சுரக்காயில் இருக்க ஸ்வீட்னஸ்னால. அதனால் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வறுத்து வச்சுருக்க இந்த வேர்க்கடலையை நல்லா ஆற வச்சு இந்த தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல தோல் ஃபுல்லாக எடுக்க முடியல என்னால், டைம் இல்லைங்கிறதுனால நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் பச்சை வேர்க்கடலை இல்லைன்னா நீங்கள் வறுத்து வாங்கினீங்கன்னா டேரெக்டாக இந்த பொருள் மட்டும் நம்ம இப்போ லாஸ்ட்டாக வதக்கணும் இல்லையா, இந்த பொருள்கள் மட்டும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இந்த வேர்க்கடலையோடையே ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வேர்க்கடலை வாங்கி வறுத்து செஞ்சிங்கன்னா சூப்பரான அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது இந்த பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கொரகொரப்பும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கனாலும் நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி குழம்பு மாதிரி ஆகிடும், உங்களுக்கு கிரேவி டேஸ்ட்டு வராது, நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சுரக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
சுரைக்காய் இப்போ பாருங்கள், சுரைக்காயிலே ஒரு தண்ணி நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும் இல்லையா, இப்போ கொஞ்சம் தண்ணி இழுத்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போது காய் வெந்துடுச்சா இல்லையான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அழுத்துனீங்கன்னா இங்கே பாருங்கள் ரெண்டாக உடஞ்சி வரும். அந்த தோலோடு சேர்த்து நீங்கள் அழுத்துனீங்கன்னா நல்லா உடஞ்சி வரும். இதுவே நீங்கள் தோல் ரிமூவ் பண்ணிட்டு இது பண்ணுறீங்கன்னா சீக்கிரமாகவே வெந்து வந்துடுங்க. அது மட்டும் பார்த்துக்கோங்க. பட் தோலோடு செய்கிறது தான் நல்லது. தோலை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அப்படியே தோலோடு யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அது வந்து ஒரு நாலு டீ நாலு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்ல நாலு டீஸ்பூன் போட்டு நல்லா இந்த மசாலா கட்டிகள் எதுவும் விழாமல் நல்லா கிளறி கொடுத்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இப்போ கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா உப்பு கரையிட்டோன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கட்டிகள் அந்த மா மசாலா போடக்குள்ளே கட்டிகள் விழுந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால கட்டிகள் விழாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள், கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இல்லை திக்காக உங்களுக்கு வேணும்னாலும் திக்காகவும் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நல்லா நொர கட்டி நல்லா கொதிச்சு வந்துடணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா அருமையாக அட்டகாசமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சப்பாத்திக்கலாம்னா இந்த அளவுக்கு செஞ்சிங்கன்னா போதும். இதுவே ரைஸுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும். நான் இன்றைக்கி ரைஸுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்பாத்திக்கு ட்ரை பண்ணுறீங்களா என்னங்கிறது பார்த்துக்கோங்க. நான் ஈவினிங்காக தான் சப்பாத்தி செய்ய போகிறேன். ஈவினிங்கு இதையே வச்சு யூஸ் பண்ணிப்பேன். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கு தேவையான கிரேவிஸ் இது மாதிரிலாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் மறக்காமல் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. சப்பாத்தி புதுசு புதுசுன்னு வரணும், சாஃப்டாக வரணும்னா நம்ம சேனலில் மாவு எப்படி பிசையணும், என்ன அளவுகள், அதில் என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணுங்கிறத டீட்டெயிலும் இருக்குது. பாருங்கள், நம்ம கிரேவி சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் சாதத்துக்குங்கிறதுனால இவ்வளோ கெட்டியாக வச்சுருக்கேன். சப்பாத்திக்குன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் வாட்டரியாக, கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா சூப்பராக அழ அழகாக அட்டகாசமாக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் வேறு ரெசிபியில் சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.